பில்லி கிரஹாம் அவர்கள் ஒரு செய்தியில் அமைதியை பற்றி பேசுகையில், நம் வாழ்க்கையில் உண்மையான அமைதி எங்கேயும் கிடைக்காது. மனிதர்கள் உலகத்தை நோக்கி ஓடுகிறார்கள். பணம், புகழ், பொருளாதாரம் இவற்றை பற்றியே சிந்தித்து ஓடுகிறார்கள். உண்மையான அமைதி இயேசுவின் வழியில் சென்றால் மட்டுமே பெற முடியும் என்பதை தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனத்தில், சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று கூறுகிறது. இயேசு தருகிற அமைதி உலகத்தின் சவால்கள் மற்றும் பீதிகளை தகர்க்கும் வல்லமை கொண்டது. இது நம் மனதில் கடந்து போகும் எந்த சூறாவளியையும் எதிர்கொள்ளும் தன்மை தருகிறது. நீங்கள் இன்றே உங்கள் இதயத்தை இயேசுவுக்கு கொடுங்கள். அவரே உங்கள் வாழ்க்கையில் உண்மையான அமைதியை தந்திடுவார். நிரந்தரமான சமாதானத்தை தருவார். நாம் சந்தோஷமாக வாழ்வதற்கு நம்முடைய வாழ்க்கையை இயேசுவின் கரங்களில் ஒப்பு கொடுப்போமா? ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்றிருக்கிறது. இதயத்தை இயேசுவுக்கு கொடுங்கள். அவர் உங்களுக்கு உலகம் தர முடியாத அமைதியை தருவார். நீங்கள் அமைதிக்காக அல்லாடுகிறீர்களா? இப்பொழுது உங்கள் இதயத்தை கடவுளுக்கு கொடுங்கள். அவர் உங்களை மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையையும் அமைதியாக மாற்றுவார். ஆமென். மேலும் இது போன்ற தேவனை அறிகிற வீடியோக்களை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமென்.